இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
மலைப்பாதை வழியே ஜீப்பை செலுத்தி கொண்டிருந்த கபிலன் லேசாக டீசல் வாசனை வரவே வண்டியை ஓரமாக நிறுத்தி பார்த்தான். வண்டியின் அடியில் டீசல் லேசாக கசிந்து கொண்டிருந்தது. கபிலன் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் என்பதால் டீசல் பைப் தான் கட்டாகியிருக்கும் என்பதை தெரிந்து கொண்டான். மெக்கானிக் கடைக்கு போனால்தான் சரி செய்ய முடியும். சற்று தொலைவில் ஒரு டீ கடை தெரியவே அங்கு சென்று விசாரித்தான். ஐயா, ஒரு டீ போடுங்க, பக்கத்தில் மெக்கானிக் கடை ஏதாவது இருக்குங்களா? நான் வந்த ஜீப் பழுதாகிவிட்டது என்றான். இங்கே ஏதும் இல்லையே சார் என கூறிய டீ கடைக்காரர் தன் கடையில் டீ அருந்தி கொண்டிருந்த இளைஞனை காட்டி, தம்பி இவரை கூட்டிட்டு போப்பா, இவருக்கு தெரியும் என்றார். கபிலனை பார்த்து, என்ன ஆச்சு சார் என்றான் அந்த இளைஞன். கிராமத்து சாயலில் அழுக்கேறிய பனியனும் கையில் மண்வெட்டியும் வைத்து கொண்டிருந்த அந்த இளைஞனை பார்த்தான் கபிலன். இவனா நமக்கு உதவி செய்ய முடியும் என்று சந்தேகப்பட்டான். டீ குடிச்சிட்டு வாங்க சார், போகலாம் என்றான் அந்த இளைஞன். சரி வாப்பா என்று சொல்லி இருவரும் ஜீப்பை நோக்கி சென்றனர். சார், டூல்ஸ் இருக்குங்களா என்றான். அது இருந்தா நானே சரி செஞ்சிருக்க மாட்டேனா என்றான் சலிப்புடன் கபிலன். சட்டென்று ஜீப்பின் கீழே குனிந்து படுத்த வாக்கில் உள்ளே சென்று பார்த்து, டீ கடைக்கு போய் ஒரு பிளாஸ்டிக் கவரை வாங்கிட்டு வாங்க சார் என்றான் அந்த இளைஞன். கபிலனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன பிளாஸ்டிக் கவரா? அது எதுக்குப்பா? அதுவா, டீசல் பைப் லேசா கட்டாயிருக்கு, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க சார் என்றான். சரிப்பா, ஏதோ சொல்ற, வாங்கிட்டு வரேன் என்ற குழப்பத்துடன் பிளாஸ்டிக் கவர் வாங்கி வந்தான் கபிலன். இந்தாப்பா நீ கேட்டது என்று கபிலன் குரல் கொடுக்க கையை நீட்டி வாங்கிய இளைஞன் சிறிது நேரத்தில் வேலையை முடித்து வெளியே வந்தான். டவுனுக்கு போய் டீசல் பைப்பை மாத்திக்கோங்க, இப்போதைக்கு ஏதும் ஆகாது, சரி பண்ணிட்டேன் என்றான். பிளாஸ்டிக் கவரில் எப்படிப்பா சரி பண்ணுன என வியப்புடன் கேட்டான் கபிலன். ஜீப்பில் பைப் துண்டான இடத்திலே பிளாஸ்டிக் கவரை நல்லா இறுக்கமா சுத்தி கட்டிவிட்டா டீசல் கசிவு நின்றுடும் சார், அதை தான் நான் செய்தேன் என்றான். ஆச்சரியமாக இருந்தது கபிலனுக்கு. நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், எனக்கே இந்த ஐடியா வரலையே என கூறிய கபிலன் பர்சிலிருந்து இருநூறு ரூபாய் எடுத்து, இந்தாப்பா இதை வச்சுக்கோ என்றான். சாதாரண உதவிக்கு எதுக்கு சார் காசு, வேண்டாம் நீங்க கிளம்புங்க என்றான். ரொம்ப தேங்க்ஸ்பா. சரி, நீ என்ன வேலை செய்யற என்று கேட்டான் கபிலன். சும்மாதான் சார் இருக்கேன், இப்போதைக்கு அப்பாவுக்கு விவசாயத்துல உதவியா இருக்கேன் என்றான்.
என்ன படிச்சிருக்க? நானும் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் சார் என்றான் அந்த வாலிபன். சுதாரித்து கொண்ட கபிலன், சாரி நண்பா, உங்களை பார்த்தா அப்படி தெரியல, அதான் உங்களை ஒருமையில் பேசிட்டேன் என்றான். பரவாயில்லை சார் என்றான் புன்னகையுடன் அந்த இளைஞன். ஏதும் வேலைக்கு முயற்சி பண்ணவில்லையா என்றான் கபிலன். அடுத்த வாரம் ஒரு நேர்முக தேர்வுக்கு போறேன் சார், ஆனா எனக்கு அது கிடைக்கும்னு நம்பிக்கை இல்லை என்றான் அந்த இளைஞன். ஏன்? என்னை போல ஐம்பத்தி நான்கு சதவீத மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு எங்க சார் வேலை கொடுக்குறாங்க என்றான் அந்த இளைஞன். சரி நண்பா, உங்க பேரை சொல்லவே இல்லையே என்றான் கபிலன். நீங்க கேட்கவே இல்லையே சார், என் பேரு சிவரூபன், உங்க பேரு என்று கேட்டான் மெலிதாக சிரித்தபடி. என் பேரு கபிலன். சரி, நேர்முக தேர்வுன்னு சொன்னீங்கல்ல, எந்த நிறுவனத்துக்கு போறீங்க சிவரூபன்? ஜெயராமன் ஆட்டோமொபைல் என்றான் அந்த இளைஞன். ஓ, அந்த நிறுவனமா? பெரிய நிறுவனம்தான். என்னைக்கு போறீங்க? அடுத்த சனிக்கிழமை சார். எனக்கும் அதே நிறுவனத்தில் அன்றுதான் நேர்முக தேர்வு என்றான் கபிலன். சார், உங்க மதிப்பெண் சதவீதம் என்று இழுத்தான் சிவரூபன். தொன்னூற்றி ஏழு என்றான் கபிலன். உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் சார், வாழ்த்துக்கள். சரி, நேர்முக தேர்வில் சந்திப்போம் என்று கூறி ஜீப்பில் ஏறி பறந்தான் கபிலன். அன்று சனிக்கிழமை. பேருந்து மூலம் காலை ஒன்பது மணிக்குள் சென்னைக்கு வந்து விட்டான் சிவரூபன். தலைமுடியை கையால் கோதியபடி நேர்முக தேர்வு நடக்கும் அலுவலகத்தில் வரிசையில் அமர்ந்த போது மணி ஒன்பது முப்பது. அவன் கண்கள் கபிலனை தேடியது. நேரமாக ஆக கபிலனை நினைத்து சிவரூபனுக்கு பாவமாக இருந்தது. ச்சே, அவர் போன் நம்பர் கூட வாங்க மறந்துட்டோமே என்று உள்ளுக்குள் வேதனைப்பட்டான் சிவரூபன். நேர்முக தேர்விற்கு அழைத்தவர்கள் பட்டியல் அலுவலக அறை முன் ஒட்டியிருந்தது. அதில் கபிலன் பெயர் இடம்பெறவில்லை. பத்து மணி ஆனதும் நேர்முக தேர்விற்கு வந்திருந்தவர்களை ஒவ்வொருவராக அழைக்க ஆரம்பித்தனர். தனக்கு முன் எட்டு பேர் காத்திருந்தனர். ஒன்பதாவது நபராக வரிசையில் காத்திருந்தான் சிவரூபன். ஒவ்வொருவரும் உள்ளே சென்று வர பத்து நிமிடங்கள் ஆனது. ஒரு சிலர் சென்ற வேகத்தில் தொங்கலான முகத்துடன் திரும்பினர். எட்டாவது நபர் அழைக்கப்பட்டதும் அடுத்து தன்னை தயார்படுத்தி கொண்டான். தனக்கு முன் உள்ளே சென்றவர் வெளியே வந்ததும் வெளியே வந்த அலுவலக உதவியாளர் சிவரூபனுக்கு அடுத்திருந்த நபரை அழைத்தார். சார், நான் தான் அடுத்து என்று சிவரூபன் மெல்ல கூற அந்த உதவியாளர் காதில் கேட்காதது போல் கதவை மூடி உள்ளே சென்று விட்டார். அதற்கு பின்னும் தனக்கு அடுத்துள்ளவர்களே அழைக்கப்பட்டனர். சிவரூபனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சரி, கிடைக்காத வேலைக்கு காத்திருக்கிறோம் என்று மனதுக்குள் கூறியபடியே இருக்கையில் அமர்ந்து எடுத்து வந்திருந்த சான்றிதழ்களை பார்த்து கொண்டிருந்தான். நீங்க சிவரூபன் தானே என்றார் அலுவலக உதவியாளர். அவசரமாக எழுந்து, ஆமாங்க, என்றான் சிவரூபன். முதல் மாடியிலே எம்டி அறை இருக்கு, அங்கேதான் உங்களுக்கு நேர்முக தேர்வு, நீங்க அங்க போங்க என்றார். வேகமாக படியேறி எம்டி அறை வாயிலில் நின்ற உதவியாளரிடம் விஷயத்தை கூறினான் சிவரூபன். அவர் உள்ளே சென்று வேகமாக திரும்பி வந்து போங்க சார் என்று வாயில் கதவை திறந்து விட்டார். அலுவலக அறை மிகவும் விசாலமாக இருந்தது. எம்டி இருக்கையில் இருந்தவருக்கு ஐம்பத்தி எட்டு வயது இருக்கும். கொஞ்சம் சதைப்பிடிப்பான உடல்வாகுடன் அவர் பக்கத்தில் ஒருவர் நின்று ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். முன்பே தெரிந்தவர் போல, வாங்க சிவரூபன், உட்காருங்க என்றார் எம்டி. வணக்கம் சார் என்று கூறி உட்கார்ந்த சிவரூபனிடம் ஃபைல் கொடுங்க என்றார். ஃபைலை புரட்டியபடியே, தம்பி நீங்க பிராக்டிக்கலில் நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கீங்க, ஆனால் தியரியில ரொம்ப குறைச்சலா இருக்கே, ஏன் என்றார். எனக்கு மனப்பாடம் பண்ண வராது சார், சொந்தமா எழுதுனா மதிப்பெண் குறைவாதான் போடுறாங்க சார் என்றான் சிவரூபன். அது எப்படி தம்பி, சரியாக எழுதுனா சரியான மதிப்பெண் போடுவாங்க தானே என்றார். இல்லைங்க சார், தேர்வு தாளை திருத்துறவங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவாங்க. புத்தகத்துல என்ன இருக்கோ அதுல இருக்கிறது போல இருந்தா மதிப்பெண் போடுவாங்க. என்னை போல புரிந்து சொந்தமா எழுதுனா சராசரியா தான் மதிப்பெண் போடுவாங்க என்றான் சிவரூபன். ஆக நீங்க குறைச்சலா மதிப்பு எடுத்ததற்கு திருத்துறவங்க சரியில்லைன்னு சொல்றீங்க. நான் அப்படி சொல்லல சார், மதிப்பெண்ணுக்கும் திறமைக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்றேன் என்றான் சிவரூபன். சரி தம்பி, இதுவரை எங்கள் நிறுவனத்தில் எண்பது சதவீதத்திற்கு குறைவான மதிப்பெண் எடுத்தவங்களை நாங்க பணியமர்த்தியதில்லை. ஆனால் நீங்க முக்கிய புள்ளியின் சிபாரிசில் வந்திருக்கீங்க, அதான் யோசிக்கிறேன் என்று எம்டி சொன்னதும் சிவரூபனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சார், நான் யாருடைய சிபாரிசிலும் வரவில்லை, நீங்க தவறா சொல்றீங்க என்றான் சிவரூபன். அவனை புன்னகையுடன் பார்த்தவர் ஒரு நிமிடம் என்று சொல்லி தன் கைபேசியில் யாரையோ அழைத்தார். நீ சொன்னால் ஐம்பத்தி நான்கு சதவீதம் தான் மதிப்பெண் எடுத்திருக்கிறார், அவர் மாத்தி யோசிக்கிறவர் என்று சொன்னதால் நீ சொன்னபடி நானும் மாத்தி யோசிச்சு அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க சொல்றேன் என்று கைபேசி அழைப்பை துண்டித்தார். சார், அது நான் இல்லை, எனக்கு யாரும் சிபாரிசு செய்திருக்க முடியாதுங்க. அப்படி பண்ணியிருந்தா அது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது யாருன்னு உங்களுக்கு தெரிந்துவிடும் என்று கூறிய எம்டி அருகில் இருந்தவரிடம், நீங்க இவரை ஜிஎம் அறைக்கு அழைத்து சென்று என்ன வேலைன்னு விளக்கமா சொல்லி ஆர்டர் கொடுக்க சொல்லுங்க என்றார். சரிங்க சார் என்று சொல்லி சிவரூபனை ஜிஎம் அறைக்கு அழைத்து சென்றார். ஜிஎம் இருக்கையில் புன்னகையுடன் அமர்ந்திருந்த நபரை பார்த்தவுடன் சிவரூபனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆமாம், அங்கே அமர்ந்திருந்தவர் வேறு யாரும் இல்லை, கபிலன்தான். வாயடைத்து நின்ற சிவரூபனை பார்த்து, என்ன அப்படி பாக்குறீங்க? நான் தான் உங்களுக்கு சிபாரிசு பண்ணினேன், உட்காருங்க. நானும் இன்றுதான் ஜிஎம் பொறுப்பிற்கு நியமிக்கப்பட்டேன். இந்த நிறுவனம் எங்களுடையதுதான். எம்டி என் அப்பா. நீங்க அன்று டீசல் பைப் கட்டானதற்கு பிளாஸ்டிக் கவரை அதற்கும் பயன்படுத்தலாம் என்று மாத்தி யோசித்த உங்கள் திறமையை கண்டு வியந்து போனேன். நம் நிறுவன முன்னேற்றம் அடைய உங்களைப் போல மாத்தி யோசிக்கிற திறமைசாலிகள் தான் எங்களுக்கு தேவை. அதனால்தான் அப்பாவிடம் புத்தக புழுவா இருந்து தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீத மதிப்பெண்கள் எடுப்பவர்களை பணிக்கு தேர்வு செய்வதை விட சராசரி மதிப்பெண் என்றாலும் அவர்களுக்கு திறமையின் அடிப்படையில் வேலை தரலாமே என்று மாத்தி யோசிக்க சொன்னேன். அதான் நானும் அப்பாவும் மாத்தி யோசித்து புரொடக்ஷன் மேனேஜர் பொறுப்பை உங்களுக்கு தரும் முடிவை எடுத்தோம் என்று கூறினான் கபிலன். இனம் புரியாத சந்தோஷத்தில் சிவரூபன் கண்ணோரம் லேசாக நீர் கசிந்து கொண்டிருந்தது. ஆமாங்க, என்னதான் படிச்சிருந்தாலும் திறமையும் இருக்கணும். படிப்பு இருந்து திறமை இல்லைன்னா கண்டிப்பா அது வேஸ்ட்டு தாங்க. ரொம்ப படிச்சவங்களால சரி பண்ண முடியாத சில விஷயங்களை கூட படிக்காதவங்க போற போக்கிலே சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க சொல்றது மிக சரியான தீர்வா இருக்கும். கல்வி அறிவு மட்டும் இருந்துட்டா போதாதுங்க, அது கூட திறமையும் அனுபவமும் கண்டிப்பா வேணுங்க. அந்த திறமை இல்லைன்னா படிப்புக்கே அர்த்தம் இல்லை. கண்டிப்பா இப்படிப்பட்ட சம்பவங்களை நீங்களும் உங்க லைஃப்ல பார்த்துருப்பீங்க. இப்படிப்பட்ட சம்பவங்களை என் வாழ்க்கையில நான் நிறைய சந்திச்சிருக்கேங்க. இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.